இன்று பெரம்பலூர் மாவட்டம் மக்கைகுலம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் சகோதரர் திரு.அழகேசன் திருமதி ராசாத்தி அவர்களின் 13வது திருமண நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் மற்றும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். தம்பதியர் அவர்கள் பல்லாண்டு மகிழ்ச்சியாக எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திருமண நாள் கொண்டாடும் திரு.அழகேசன் சார், திருமதி ராசாத்தி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.